ஹலோ.
நமஸ்கார் சார். மீ ஜுட்டிசன்ஸ் எடிட்டர் ராம ஈஸ்வர்லால். துமி பேராசிரியர் லகுடுவா கோவர்தன் சார் வத்தகரரியா நஹயா?
Good evening, sir. Yes.
Very good evening, sir. Very. So, அத்த அவிகினு அவர எல்ல ஸ்கேன், அதாவது சௌராஷ்டிரா காலேஜ் முன்னாள் மாணவர்கள் சங்கமுகு தூர செங்காடி முதல்ல பேட்டி எடி தகத்தே கரெக்ட் கன் ராய் மினி மிந்தி மொ முன்னுலய துமி நிறுவன தலைவரு. தே ஹால் துங்க தெல்ல ஓப்பனிங், ஒண்ட ஜனனம் அவிகினு துர முல்லம ஒண்ட தாய் ஸ்தானமு சேத்த துமி அவிகினு தெல்ல மாம் காய் இந்த உன்னோவிர் சலரியா மனத்தை அவிகினு சங்குனோ மெனி மிந்தி மீ மெல்லரசி துமி சங்கிலே ஆவோ சார்.
ஹோந்தாஜி. அத்த அவரிய 13ஆம் தேதி சனிக்கிழமை, பிரேம்ஜி விசேஷ மஹாலுமு ஒண்ட மில்லி தௌரியா ஒண்ட கூட்டம் அனௌன்ஸ் கெரியா. அனௌன்ஸ் கெரியா கோன் மெனதி ஸ்கேன் மீட்பு குழு. மீட்பு குழு மெனதிசி கொங்கோஜல்ரி மீட்பு கென்ன ஹோரிய மனத்த முக்கியமாக கேள்வி உடை தெலமி ஃபொல்லா அவசு. தெ முல்ல ஒண்ட விஷயம் சங்கனோ, இல்ல 13ஆம் தேதி மனத்த ஆக்சுவல்கனு அமி 12ஆம் தேதி சொந்த இந்த 11, சொந்த 12ஆம் தேதி சொடார் 10 மணிக்கு அவி மீட் கெத்தமே முல்ல ஒண்ட அனௌன்ஸ் கெரிய ஹோதே. வாட்ஸ்அப் குரூப் சேர்த்து சீரானோ. 12ஆம் தேதி சொடார் 10 மணிக்கு அஸ்கின கேதர் கெரங்க. கோட் மெனதி சௌராஷ்டிரா காலேஜ் கேட். காரணம் பித்தர் மெனசானதி அத்த சேத்த நிலைமை அங்க பெர்மிஷன் அவ்வை அவ்வான சொன்னவாய். அமி கொஞ்சம் மவத்த மாதிரி நியமிச்சு சொல்லி கேட் எல் ஹிபிரிசகாய் உண்ட விளக்கம். அதில் கோச்சி அமி இந்த மாதிரி மீட்டிங் தைன ஹோரியா அமி காய் காய் கென்ன படுறச்சு அவர் எங்கே மீட்பு குச்சி மாதிரி சங்கத்த மாதிரி பிளான் கையில் விட்டு சௌராஷ்டிரா காலேஜ் கேட்டு மிப்பிரி ஒரு 50 பேர், 60 பேர், 100 பேர் குழுக மேக்ஸிமம் இல்லையா. ஸோ தெல்ல கோ டேட் மச்சையா, வென்யூ மில்லி கோ மச்சையா மெனதி, வெள்ளிக்கிழமை அவி சொந்த வெள்ளிக்கிழமை. தெல்ல வீக் டே மனத்த வழக்கு ஜுக்குத்தனு ஒர்க் இருக்கணும் ஹானோ, அலும்னை மில்லி ஜுக்குத்தனு ஒர்க் இருக்கணும் ஹானோ, ஆஃபீஸ் ஜாரானோ, தெனப்புறம் அவத்த முசுனாத்தர் ஹவாய். டிஸ்டன்ஸ் உண்ட ஏரியா. அமி எதிர்ச்சே மாதிரி நம்பர் அவி அவனாத்தர் ஹத்த வாய்ப்பு சேத்த. இது தேசமும் முக்கியமாக அமி காய உடைய மெனதி, இல்ல சொந்தரியில போகி பண்டிகை, பொங்கல் வருஷக 3 நாள், 4 நாள் சில பொங்கல் ஹாலிடேஸ் உடறியா. தே முதல்ல பொதுவான சௌராஷ்டிரா காலேஜும் அமி ராத்த கிளம்பி சுக்கோடு ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கை, பெட்கான், பெட்சின் அஸ்கின் சுக்கோடு நுవ్వున ஒரு ஜஸ்புரா கள்ளி, கிராண்டுகனு பொங்கல் செலிப்ரேஷன் சுக்கோடு கெரத் தெல்ல. தெல்ல மாதிரி தென சொந்த சொந்த தெல்ல கெரஞ்சாருமே ஐகினி படை, முல்ல ஒரு 4 டேஸ் ஐகினி படை. தேச்சி அமி அவர் தான் ஒரு குரூப் டிஸ்கஸ் கெரி, சார் 12 நொக்கோ, இல்ல மாதிரி ஒன்றும் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் அவத்தன மாதிரி உண்ண போட இத்தினாத்துக்கு ஒரு ஹாப்பி செலிப்ரேஷன் கெரத்த வளாகு தெல்ல மாம் தெல்ல மூட் அமி நசத்த நொக்கோ. மின் தீசி அமி வென்யூ மச்சி சட்டகை, சார், ஒரு வித்தின் 2 டேஸ் டக்கு டக்கு வென்யூ கோட் கோட் அப்பாய் கோட் மஹால் அப்பால் மினிமம் 100 பேர் கேதர் ஹோத்த மாதிரி அமி மினிமம் சொல்றியா. மீ சாத்த வளாகு அங்க இல்ல CSR மஹால்ல உத்த சேத்த ಪ್ರೇಮ್ಜಿ ವಿಶೇಷ ಮಹಾಲ್ ಅಂಗ ಅಬ್ಬಿರಸಿ ಎಡಮಿ ಪ್ರಮೀಳಾದೇವಿ ತೋರಂಜಾರೆ. ತೆಲ್ಲ மீட்பு குழு மெனத்த வத்த அமி கொகோ ஈஸ் கரರೆ ಮೆನದಿ, ಅವರ ಸ್ಕ್ಯಾನ್ ಮೆನತೆ ಒಂದು ಇಂಡಿಪೆಂಡೆಂಟ್ ಬಾಡಿ. ಇಂಡಿಪೆಂಡೆಂಟ್ ಬಾಡಿ ಜೀರ ಕೊಂಕಿದೋಳು ಸಂಬಂಧಂ ನಾತಗು அல்லது செக்க காம் தெல்லாமே ஆமே ಕೊಂಕು ಹೌಡರಾಕಿ ತೆಂಗ ಹದನ್ ಬೇಡವನ. ತೆಲ್ಲ ಮಾರಿ ಕೋನ್ ಸೆಕ್ಕ ಹೊಯ ಆರ್ಗನೈಸೇಷನ್ அல்லது பீப்புள் நாமே ஆமே ஹொடರೆ ಮೆನದಿ ಓಪಂಗ ಸಂಗರಿಯ ರಾಘವಣ್ಣಂಗ ಸೌರಾಷ್ಟ್ರ ಕಾಲೇಜ್ ಕೌನ್ಸಿಲ್ ಎಲ್ಲ விளக்கம் தேஞ்சாரு. பட் டோட்டல் கனஹா, not the Saurashtra College Council as a whole, but specifically college secretary. அதாவது college council represented by one person, college secretary. ಕಾಗ ಮೆನದಿ ಮೆನದಿ, ரெஜிஸ்ட்ரேஷன் ಕೆರೆ ವೇಳೆ ಅಂಗಲ பிரச்சனை ಹರ್ಮೋ ಹೋಯಿ. ಅಕ್ಟೋಬರ್ 2ஆம் தேதி மீட்டிங் வேಳು. ತೆಲ್ಲ ನುವ್ವ ರಿಜಿಸ್ಟರ್ಡ್ ಆಫೀಸ್ ಬೇರರ್ಸ್ ಕೊಂಕೊನ ಎಲೆಕ್ಟ್ ಹೊಯಾಸ್ಕಿ, ನಾಮಿನೇಟ್ ಹೊಯಾಸ್ಕಿ, ತೆನ ಪುರ ತೆಲ್ಲ ಮೇಡಮ್ ಹೋದಿರಿಯ, ಕಾಲ್ ದಿನೇಶ್ ಶರ್ಮಿ ಸಂಗ್ಯಾಸಿ. ತೆಲ್ಲ ಮಾರಿ ಹೊಯಲ ಕಳತಗಳ ತೋಳು ಆಡೇಡೆ ಕೊನ್ನಿ ಕೊಂಕಿ ಇನ್ಫಾರ್ಮ್ ಕೆನ್ನಾತದು, existing office bearers, SCAN office bearers ಕಾರಣಾತದು, ಕೊನ್ನಿ ಅಲಮ್ನೈ ಭರಾಟ್ ಸೇತಂಗ ಕಾರಣಾತದು, ಒಂದು ರೆಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಚಲ್ರಸಿ. ಇಲ್ಲ ಕಾಯಿ நோக்கம் ಸರಾಡಿ ಇಲ್ಲ ರೆಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಚಲ್ರಿ ಹೊಡಿ ಸಾತೊಳಗು ತೆವಳು ಐಡಿಯಾ ಇಲ್ಲ ಅವಿ one kind of grabbing or confiscation meni ಮೆನವಾಯಿ. ತೆಲ್ಲ ఒక ಒಪ್ಪುಲರಾಣಿ ಈ ಕೋನ ಗ್ರಾಬಿಂಗ್ ಹೋಯ್ ಮೆನಿ, ಕಾಗ ಗ್ರಾಬಿಂಗ್ ಹೋಯ್ ಮೆನಿ ಸಂಗರೆ ಮೆನದಿ, one person attempting to take control, take complete control of our organization, namely our SCAN. ಕಾಯ್ ತೋಳಿ ಸಂಗರೆ ಮೆನದಿ, ತೆಲ್ಲ ರೆಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಪ್ರಾಸೆಸ್ ಚಲ್ರಿ from the beginning till today, ತೆಲ್ಲ ಎಲೆಕ್ಷನ್ ಅನೌನ್ಸ್ ಕೆರೆ ತೇ ವರೆக்கும் ಸೇರ್ಸಾನದಿ. ತೆಲ್ಲ ಏಳು பேர் அவி ஆஃபீஸ் பேரர்ஸ்கா ரெஜிஸ்டர் ಕೆರ್ತೋಳು ಹೊದಿರಿಯಾ, ತೆನ ಆಫೀಸ್ ಬೇರರ್ ಅನೌನ್ಸ್ ತೆನುಸಿ ಸ್ಕ್ಯಾನ್ ತೆಲ್ಲ ಮೀಟಿಂಗ್ ಪೂರ ಚಲ್ತಗೆ ಕಾಲೇಜಿಮು ತೆಲ್ಲ ಪೂರ ಚಲಾರಸಿ ಹೋಯ್ದಿ. ತಂಗ ಫಸ್ಟ್ ಅಡ್ರಿ ಕಾಯ್ ಮೆನತೆ propulsion, propelling force ಕೋನ್ ಮೆನಿ ಸಾತೊಳಗು ಅವರ ಸೆಕ್ರೆಟರಿ ಸಾರು. ಕಾಯ್ ತೋಳಿ ಸಂಗರೆ ಸಂಗರೆ ನಂಬರ್ 1. ಇಲ್ಲ ರೆಜಿಸ್ಟ್ರೇಷನು ಆಗಸ್ಟ್ ಮಡಾಮು 18ஆம் தேதி, ಆಗಸ್ಟ್ 18ஆம் தேதி ಏನು ಅಪ್ಲಿಕೇಶನ್ ತಯಾರಾತು. ಇಲ್ಲ ಏಳು பேರು ಅವರ ಒಂದು ನವ್ವ body, we have formed a new society called Saurashtra College Alumni Association ಮೆನಿ ಏನು ಅನೌನ್ಸ್ ಕೆರ ಆತಮ, ಡೆಲಿಬರೇಟ್ ಲಿಖಿತ ಜೀರಾತಮ ರಿಜಿಸ್ಟ್ರಾರ್. ಇಲ್ಲ ನ್ಯೂ ಸೊಸೈಟಿಗ ಹೋಯ್ ಕಾಯ್ ಮೆಲ್ಲಿ ಅವರ ಸೆಕ್ರೆಟರಿ ಸಾರ್ ಕಾಯ್ ಮೆಲ್ಲಿ ಜೀರೆ ಮೆನದಿ, ಏನು 2019 ಸಂಗಿಲೆ ಸೇತೆ ಇಕ್ಕವಾ ಸಂಗೆ ಕಾಯ್ ತೀನಾತ ಮಧ್ಯೆ ಕೂಡ 21, 22 ದೀ வந்து கொரோனா ஆத்தி கொன்னி ஆக்டிவிட்டி ಚಲ್ರಿ பல காரணமாக தெல்ல தொப்பி கொள்ளே ஜேரியா. கடைசி இல்ல ஸ்கேன் நேக் கமிட்டி அவத்த டைம் ಹೊಯ್ಲೆ ಸೇತೆ வேன் டிலே ಕೆನ್ನಾಗ ಮಿ ಕೆಲ್ಲೆ ಅವಸು. ತುರ சார்புமு, அதாவது எக்ஸிஸ்டிங் ஸ்கேன் சார்புமு மீ துங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ಕೆಲ್ಲೆ ಅವಸು. ತುರ ತುಗ ನೊಂಬತ್ತ ಮುಸಾರಣಿ ದುಕ್ಕು ಡಿಲೇ ಕರಾಗುಂತಿ. எக்ஸிஸ்டிங் ஸ்கேன் அவி ரெஜிஸ்டர் ಕೆಸ್ಮತಿ ಜಿಯಾತನೋ.
ಜಾತ್ರೆ ಕಾಯ್ ಮೇರಿ ಮನದಿ ಇಲ್ಲ bank passbook, cheque book, members list ಎಲ್ಲ ಪೂರ ಅಮಿ ತಂಗ ಕನ್ನ ಪಡೈ ರಿಜಿಸ್ಟ್ರಾರ್ ಜೋಳು ಮಿನಿ ದಮಡಿ ಕಲ್ಲಿ ಜೀರಿ. ಅಸ್ತಿ ದನ ಇತ್ತಲ ಎಕ್ಸಿಸ್ಟಿಂಗ್ ಸ್ಕ್ಯಾನ್ ಆಫೀಸರ್ ಕಾಯ್ ಮೆಲ್ಲಿ ಸೆತ್ತಮನದಿ ಹಂಗ ಜಾತಂ ಸರಿ ಸಾರ್ ಅವಿ ವಿಷಯ ಕಳೆಯಾತನೋ ತಂಗ ತೌಲಿ ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಕೊಂಬ ಚುಕ್ಕೋಟ ಪ್ರಾಸೆಸ್ ಕಲಾಗಿ ತಂಗ ತೌಲಿ ಕೆರಂಜಾರಿಯ ಅವರ ಸ್ಕ್ಯಾನ್ ಅವಿ ತನು ಅವಿ ರಿಜಿಸ್ಟರ್ ಕೆರಂಜಾರ ಮಲ್ಲಿ ಹೋದ್ರಿಯ. ಆಫ್ಟರ್ 20 ಡೇಸ್ ಅವಿ ಅವರ ಆಫೀಸ್ ಎಕ್ಸಿಸ್ಟಿಂಗ್ ಆಫೀಸ್ ಬೇರರ್ಸ್ ತಂಗ ಪ್ರೊಸೆಸ್ ತಗೊಳ್ಳ ಕಾಯ್ ಸರ್ ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಕೊನ್ನಿ ಮೆಂಡ್ರಾನ ಅಂತ ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಪ್ರಾಸೆಸ್ ಓವರ್ అని ತಂಗಿದ್ರ. ಕೋನೋ ಕಾಲೇಜ್ ಸೆಕ್ರೆಟರಿ. They were surprised. ಕಾಯ್ ಸರ್ ಹಂಗ ಕೊನ್ನಿ ಕಳಾನ ಸರ್, ಹುಬ್ಬ ಸರ್ ಎಲ್ಲ ಕೆರೆಯ ಕಾಯ್ ವಿಷಯ ಕೋನ್ ಆಫೀಸರ್ ಅನ್ನೋ ತೌಳು ಎಲ್ಲ ಸಲ ಏನ ಪೂರ ಏಳು பேர் ಅವಿ ಮರಾಠ ಸೇತನೋ ಕಾಲೇಜಿನ ಸೇರ್ತ ಸ್ಟಾಫ್ ಕೊನ್ನಿತನೋ ರಾಣಾಂ ಅತ್ತಂಗು ಇಲ್ಲ ಏಳು பேர் ಮೆನಿ ತೆಲ ಏಳು பேர் லிஸ்ட் தக்கறா எவ்வளோ சசி அடே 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 சனி அங்க காய் மெனத்த. Can we use the word cheated? The existing office bearers felt cheated. அதாவது ಅವರ ಸ್ಕ್ಯಾನ್ ತುಮಿ ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಜೇಡಿ ತುಮಿಗೆ ಉಂಡ, as it is said in the registration, the document formed, we have formed a new society, new SCAN ಉಂಡ ತುಮಿ ಉರು ಕೆತ್ರಾಸ್ನ ನ್ಯೂ ಸ್ಕ್ಯಾನ್ ಉರು ಕೆರಿ ತುಮಿ ಅವಿ ಆಫೀಸ್ ಬೇರರ್ಸ್ ತುಮಿಗನ್ ನಾಮಿನೇಟ್ ಕೆರ್ರಾಸ್. They were not elected. ಎಲ್ಲ registration office bearers ನಾವು ರಿಜಿಸ್ಟರ್ಡ್ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ದತ್ತಾಲಂಗು ಎಲ್ಲ ಏಳು பேர் ಕೋನ್ ಮಿನಿ ಕೊಂಕಿ ಕಲಾನ ದೇವ್ ಮುಡಿ ಕಲಾನ. Only college secretary Shri Kumaresh knew who were the new office bearers ಅಂತ ತೆಂಗ ಉಂಟ ಕಲಾಯಿ. ಕೋನ್ ನಾಮಿನೇಟ್ ಕೆರಿಯ ಆಗ ಒಣ್ಣವಿ మీ కెల్లే జీరియా ಕಾಲೇಜ್ ಸೆಕ್ರೆಟರಿ ನಂಬರ್ 1. నువ్వు ఆఫీస్ బేరర్స్ నామినేట్ ಕೆರಿಯ, அதாவது even though it ad hoc committee, ad hoc committee ఏమి నామినేట్ ಕೆರಿಯ ಕೋನು ಎಲ್ಲ ಏಳು பேர் என்ன செலக்ட் செய்திரு. ತೆನಕ ಕೊಟ್ಟ ಮೀಟಿಂಗ್ ಒಂದು ಮಹಾಲಂತಿ ಒಂದು ಸ್ಟಾರ್ ಹೋಟೆಲ್ ಬಿಸಿ ಅಮಿ ಏಳು பேர் ಅಮಿ ಉಂಡ ಮುಡಿವು ಕೆರೆ ಸೆಕ್ರೆಟರಿ ಜನರಲ್ ಸಂಗಿಂಗನು ಅಮಿ ಅವಿ నువ్వు ఉండ స్కాన్ ఫార్మ్ ಕೆರೆಂಗನು ಮಿನಿ ತೆನು ಮುಡಿವು ಕೆರಿಯ. ಹಾ, decision was taken by the secretary. Number 2. Number 3, ಮುಸುನಾ ತಿಕ್ಕಾಮು ಒಂದು ಚೆಕ್ ಬುಕ್, ಒಂದು ಚೆಕ್ ಲೀಫ್‌ದಿ 25,000 rupees ಕಟ್ಟು. The registered body, you have all the authority to draw money from the SCAN account, bank account నుంచి కళ్ళ సొల్ల తెనుకొని సంగి 25,000 హెట్టాస్. అసలు పోతే అస్తే కళాయి బ్యాక్గ్రౌండ్ ఎట్లా గువాల్త దీలేదు 25,000 హెట్టాస్. చెక్ లీఫ్ కోన్ దియా? The seven people did not have the cheque leaf. Secretary had it. కొబ్బో మీ ತುರ ತುರ ಸಾರ್ಬು మీ ಕೆಲ್ಲೆ ಉಸ್ಮನಿ ತೆನ ಕಲ್ಜಿಯ ಕಾಯ್ passbook, bank passbook, cheque book ಅಸ್ತಿ ತಂತೋಳಿಯ ತೆಲ ಚೆಕ್ ಲೀಫ್‌ದಿ ತೆಂಗ ತೆಲ ನ್ಯೂ ಆಫೀಸ್ ಬೇರರ್ಸ್ ಕೈಯೆழுத்து ತವರ್ರಾ. ಇದು ನಂಬರ್ 3. ಮುಸೆಲ್ಲ ಅಮಿ ಎಲ್ಲ ಪೂರ ಕಲಾಮತಕ್ಕೆ ಕ್ವಶನ್ ಕೇಳ್ತಾ ಮಾಡಿ ಎಲ್ಲ ಒಂದು ನಂಬಿಕೆ ಮೋಸಡಿ ಹೋಗಿರಸಿ ಇಲ್ಲ certain this is not the right thing to do mini ಅಮಿ பல விதமா வாட்ஸ்அப் வந்து கல்ல அதை தப்பி கல்ஜிரசி ரெக்டிஃபை ಕೆನ್ನಮತಿ. ரெக்டிஃபை ಕೆನ್ನಮತಿ ಅಮಿ நேர்ந்தி வந்த சகிராசி மீட்டிங் தயாராசி நவம்பர் 5 மீட்டிங் தயாராசி ಇಲ್ಲ நவம்பர் 15 ஒரு நாள் மீட் ಕೆರ್ರಾಸಿ ಸಪ್ರ ಮಚ್ಚನಾ சார் ಇಲ್ಲ ಆಫೀಸ್ ಬೇರರ್ ಅಮಿ ಒಪ್ಪಲತ ಮುಸನ ಏಳು பேர் துமி நாமினேட் கெரிய நியமன பொறுப்பாளர்கள் அமி அவி ஒப்புனானோ மெனத்தை அமி ஆரம்பம்தி ಪ್ರೊಟೆಸ್ಟ್ ಕೆಲ್ಲೆ ಸೇತೆ. ಅಗ ಮೆನದಿ 50,000 பேர் செத்த உண்ட அசோசியேஷன், உண்ட ஸ்கேன் அசோசியேஷனமு ஜஸ்ட் உண்ட ஏழு பேரு அமீஸ் நொவ்வ association, we are all in all, all in all மெனத்த மாதிரி உண்ட attitude. Simply because we are registered body மெனத்துக்கு சேதுகாಯಿ. அமீஸ் அவி மீட்டிங் தெல்தகிருவே, அமீஸ் அவி எலெக்ஷன் தெல்தகிருவே, அமீஸ் அவி லைஃப் மெம்பர் தெச்சுவே, ಇಲ್ಲ மாதிரி அஸ்கி ஆல் இன் ஆல் அமி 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 மெனி கெல்லே தாத்தொಳಾಗು. The other, அதாவது all alumni other than this small group, ಇಲ್ಲ ஏழு பேர், 15 பேர் மெனி தோடுவோம். ಇಲ್ಲ ஸ்மால் குரூப் பேர் ಸ್ವತಂತ್ರ ಪೂರ ಕಾಯಿ ಹೊರ ಮನದಿ, they are all totally ignored. ಇಲ್ಲ ತೆಕ್ಕಯ. இந்த மாதிரி அஸ்தென்னக துமி இக்னோர் தெரத்த கத்தன ஆயிரக்கணக்கு பராக் சேர்த்தங்க அப்புறம் கொஞ்சம் துமி லைஃப் மெம்பர் ஹோத்துக்கு வாய்ப்பு தெனாத்துக்கு துமிகன் உண்ட லைஃப், துமிகன் உண்ட பேங்க் அக்கௌண்ட் உண்ட நுவ்வகன ஓப்பன் கிரி, எலெக்ஷன் ப்ராசஸ் தல்ல மெந்தி துமிகன் உண்ட பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் கிரி, தெல்ல மாம அவி QR code பூரா சைட் கொடுத்தாங்க. காய் அக்கௌண்ட் ನಂಬರ್ ಮೇಲೆ ಕಲಾಣ ಚೆರುವ ಮೆನತ್ರ ಮರಬಡಿ ಚೆಚ್ಚಲಿ ಉಂಡ 250 பேர் தெரியுமா? சில 250 பேர் ஒன்டேசி லைஃப் மெம்பர்ஸ் மென மாதிரி தெல்லி எங்க தோலி மீ அவி எலெக்ஷன் ப்ராசஸ் மசட்டுக்கு மெந்தி already it has been announced, election has been announced. ಇಲ್ಲ எலெக்ஷன் ಇಲ್ಲ ஒன்று போகஸ் எலெக்ஷன் ஆய் மெனதி. It is not SCAN election. தி கோன மெனாக்கி துமிகன் ஆஃபீஸ் பேரர் செலக்ட் கரனோ, துமிகன் எலெக்ஷன் அனௌன்ஸ் கரனோ, துமிகன் லைஃப் மெம்பர்ஸ் செச்சனோ, அஸ்கி ஒண்ட ஒன் மேன் ஷோ கனு முழுக்க முழுக்க முழுக்க. ಇಲ್ಲ அது is what we call autocratic functioning. ಇಲ್ಲ மெனத்த ராக it is autocratic. What else is it? ஒன்டதுன முடுகிற ராசி ಸ್ವತಂತ್ರ ಐಗಾರಾಸ್ ಮಾಡತ್ತವಳಾಗು ಎಲ್ಲ ಆಟೋಕ್ರಟಿಕ್. ಆಟೋಕ್ರಾಟಿಕ್ ರಾಸ அமி அவி அவர் ஹால்த்து ஒப்புடத்த முசுரா. We cannot go totally ignored. We won't allow being ignored like this. ಅದೇ ಪಾಯಿಂಟ್. ಆತ ಎಲ್ಲಗ ಆತ ಪಾಯಿಂಟ್ ಅವು ಅದ 13ஆம் தேதி. 13ஆம் தேதி சனிக்கிழமை காய் கரஞ்சாரை மனதி. அமி சங்கி சங்கி சீத்திரியா நேரம் பிசி வத்தக திரியா ஒரு பதவி அவி ஹொதஸ். துமி நேரம் பிசி சார் செக்ரட்டரி சார் வத்தகர அஸ்கி சுமுகக முஞ்சாயி மெனி ஒன்று டை ஹொதாசி. அப்புறம் டல்ஜிரியா நவம்பர் 5, நவம்பர் 2 ஒண்ட மீட்டிங் தெலையா, நவம்பர் 5 ப்ராசஸ் இல்லாத நவம்பர் 15 ஒண்ட மீட்டிங் தெல்றியா. மம்பர வத்த தெலையப்புற நவம்பர் 2 வத்தகிற நவம்பர் 15 கேரி அவுட் கெர்றிய நீ. சிலப்ப தால் தினேஷ் சார் சங்க நவம்பர் 2 கிரிய வத்த உண்டே, நவம்பர் 15 துவாரி கவுன்சில் ஹாலும் அஸ்கி தங்க திராடி பிசி வத்தகிற வத்த உண்டே பூரா மச்சகிரி. ஸோ ಇಲ್ಲ ஏழு பேரு அமீஸ் ஆஃபீஸ் பேரர்ஸ். அட் ஹாக் கமிட்டி மெனி அவ்யாத்தனு அமீஸ் நிரந்தர ஆஃபீஸ் பேரர்ஸ். அமி சங்கே மாதிரி ಸ್ವತಂತ್ರ போல அவி ஜாயின் கெல்ல தவிர அமி கொஞ்சம் தான் ஜாயின் அமி விஜா கெல்லாம் அடமெண்ட் கசத்த ಇಲ್ಲ adamant behavior, their functioning அமி அவி ಇಲ್ಲ ஒப்புலான் மெந்தி சியாத்தல மீட்டிங் தவறி. மீட்டிங் தவறி
ஓகே சார். ஆத்த 1 செகண்ட். ஆத்த அவிக்னு மீ துமி வத்தகரத்த அம்பி ஒண்ட சம் அப் நன்னகன் சங்குத்துசு. அதாவது ஷார்ட் கன் ஹெரிசி, துர செங்காடி ஒண்ட எல்ல பேட்டி அவிகினு மொட்ட மேட்டரு அமி கோல்ஸ் ஹரிபரிம் அமி கைகி கெரிகினு மென்கான ஹத்தாமுது யுவர் பொடரிய மாதிரி ஹொய்யா ஹனா மெனத்தகுச்சி செகண்ட் பார்ட் மில்லி சொந்த கெரெங்கன் மினி மெந்தி மோ லகரியா. தெலக துர ஒத்துழைப்பு பஜே. ஸோ அத்த துமி சங்கெத்தெமாம் அவிகினு துமி மெனரிய சேதி எல்ல 13ஆம் தேதி சலரிய மீட்டிங் ஹொல்ஜாதகு தேனு தெல்ಲೆ ஐகிட்டிகினு எலெக்ஷன் தேனு அவி சல்த கெர்னாத்த விட்ரா கெல்லி அறிவிப்பு தேனா. தியத் துமி சாந்தி ஹொய்யான். அதாவது சாந்தி ஹொய்யான் மெனத் அடுத்து வத்தகரத்த ப்ராசஸ் அவிகினு துமி you will open your doors.
Correct, correct.
So தெல்ಲೆ அவிகினு தேனு கெரசுன்கியா மெனி மெந்தி தெங்கமில்லி டைம் தேங்கன். அதாவது we are not enemies, we are brothers. அமி அஸ்கிதன அவிகினு ஒண்ட கம்யூனிட்டியும் உஜிரியா. தே ஹால் அவிகினு அவ்ராம் அவி காய் எகே எரியகாய் எல ஒண்ட ಚೊಕ್ಕಟ್ ಎಲ பேட்டி அவிகினு அவரவத்தாம் சலத்தவಳು அனத்துரான கொங்கி ஜானாத்தகு ಚೊಕ್ಕಟ್ விதமு ஜாரஸ் மெனத்தகுச்சி அமி எல சேனலுகு அமி அவி அவர் விஸ்வாஸ் கடல்ಲೆಂಗನು. அத 13ஆம் தேதி ಚೊಕ್ಕಟ್ಕನ್ ಚಲಂದಗು 12ஆம் தேதி சொந்த சேத்த முசத் சொந்த ஒண்ட தி செஷன் துர செங்காடி மீ வத்தகருசு. துமி எல்ல பார்ட் ஏ வரைக்கும் சங்கே எத்தெமாம்ரி அடுத்து காய் காய் சங்குனை தெல்லெமெல்லி சுட்டுநாத்த சங்கி அமி மென்கான் ஜொல்லே ஜெடெங்கன் மினி மெல்லி அத்த அமி முசள்ளெங்கன்கியா மினி மெந்தி துர ஜோல் மீ பெர்மிஷன் மாரியா.
நிச்சயம் சார். தெல ஏ வரைக்கும் அவி எல மீட்பு குழு கோச்சி ப்ரொடெஸ்ட் கெர்னா பொடாரியா மெனத்த மீ ஏ வரைக்கும் சங்கிரியா. என்ன மாதிரி JuttySuns Channel அவி ஜுக்கு அந்த ஹெல்ப்ஃபுல் கர்த்தತೆ, ஜுக்கு தந்து கல்வியை காய மெனத்த உண்மை அவி இது ஃபுல் ரீச் ஓத்த ஜுக்கு ஹெல்ப்ஃபுல் கர்த்தತೆ. Certainly all our alumni are very, very thankful to you for the
excellent service you are doing. Thank you, sir. Thank you. மொர பாயிண்ட் தெல்ಲೆ ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿ ಮಗಿನು ಕಮ್ಯುನಿಕೇಶನ್ ಗ್ಯಾಪ್ ಹೊನಾತ ರಣ ಮೆನತೋಚಿ ಮೀ ಎಲ ಚಾನಲ್ ಅವಿಗಿನು ಚಲ್ತ ಕೆರರಿಯ. ತೆಲೆಗ ತುರ ಆದರವು ನಸ್ಕಿ ಸೇತೆ, ತುರ ಪಂಗೇರ್ಪು ಸೇತೆ ಅವಿ ಮೋ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ್ ಎನರ್ಜಿ ದೇರಸಿ. ಅಮಿ ಅಗೈನ್ ಸೊಂದ ಮೀಟ್ ಕೆರೆಂಗನ್ ಸರ್.
அவசியம் sir. Thank you sir.
Thank you.
Good night.
Thank you, thank you.
Okay, good night, good night. Okay, bye.